அண்ணா இது இந்த இடத்துலையும் ஒரு ஓகே முக்கியமான பேஸ் இருந்த ஒரு இடம் தான் இது. ஸோ இது டாய்லெட் பாருங்க, பாகங்கள்லாம் கிடக்கு. இதெல்லாம் என்னன்னு தெரியல. ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் mangulam காட்டுப்பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நாளைக்கு பிறகு காட்டுக்குள்ளே வந்திருக்கிறோம். சரியான மழையும் கூட. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இயக்கம் இருந்த இயக்கத்தின் ட்ரைனிங் பேஸ் இருந்த ஒரு முக்கியமான இடத்தான் இங்கே இருக்குது. அதை தான் பார்க்க போகிறோம். ஓகே, உள்ளே போய் பார்க்கலாம். எது எது எங்களோட கண்ணுக்கு அம்புதோ எல்லாத்தையும் காணொலியில் தொகுத்து தரலாம். ஓகே, இப்படி இதில் போனோமெண்டா பக்கத்தில் இதுக்குள்ளே ஏதோ ஒரு நீளமாக ஒன்று கிடக்கு. இது இந்த வீல் டயரில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இது பக்கத்தில் பார்த்தோம்னு சொன்னால் அப்படியே இது அங்கால இருக்க காடை விட கொஞ்சம் அடர்ந்து தான் கிடக்கு இந்த இடம். இதில் ஒரு பேஸ் ஒன்று இருக்குது. அது பங்கர் பங்கர் ஒன்று இருக்குது இந்த இடத்துல. ஓகே, இதை தாண்டி அப்படியே வந்தால் எங்கள் அப்பா என்ன பெரிய கிணறு ஒன்று. பெரிய மழை பெய்தும் இதுக்குள்ளே பார்த்தோம்னு சொன்னால் இப்போ பெரிய அளவில் இதெல்லாம் ஒன்றும் இல்லை. இதுக்குள்ளே இது ஒன்று எண்பு கூட தான் கிடக்கு. அண்ணா இதுக்குள்ளே பார்த்தால் ஏதோ ஒரு விலங்குன்ற எண்பு கூடுகள் கிடக்கு. மாடு மாய்க்க தெரியலை, வேறு ஏதோ தான் இருக்குன்னு நினைக்கிறேன். முதலையோ இந்த பெருசாக கிடக்கு. அங்கால பார்த்தோம்னு சொன்னால் கிணற்றுன்ற மற்ற ஒரு பகுதி வந்து தனியாக விட்டுப்பட்டு கிடக்கு. இது வந்து கட்டு கிணறு இல்லை, சும்மா வெட்டின கிணறு தான். நல்ல பெரிய கிணறு உண்டு. ஓகே, இந்த கிணறுக்கு பக்கத்தில் அப்படியே போனோம்டா, கிணறுக்கு பக்கத்தில் போனோமென்றால் இதுக்குள்ளே ஒரு மரமும் ஒன்று வெட்டி கிடக்கு. அது பக்கத்தில் ஒரு தொட்டி இருக்குது. ஸோ இயக்கம் இருந்த காலத்தில் இதை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ எல்லாமே நல்லா பத்தையாக போய் கிடக்கு இந்த இடத்துல. ஸோ இதுதான் இந்த தொட்டி. ஓகே மக்களை, இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் தொட்டி கிணறு பார்த்துட்டோம். ஓகே, இது வகையில் தேடி பார்ப்போம் வேறு என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, அப்படியே இந்த ஆளை பக்கத்தை பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு பேஸ் ஒன்று இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், எல்லாம் உடைஞ்சு கிடக்கு எல்லாம். இந்த பாருங்கள், அந்த அந்த அத்திவாரமெல்லாம் அப்படியே இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த கொங்கிரீட் கம்பிகள் போடப்பட்ட கொ கொங்கிரீட் கம்பிகள்லாம் அப்படியே கிடக்கு. இது முழுக்க முழுக்க இயக்கம் இருந்த ட்ரைனிங் ஒரு பேஸ் ஒன்று தான்.
இதில் இந்த மாதிரியான பாகங்கள்லாம் கிடக்குது. இதெல்லாம் என்னென்னு தெரியல, சரியா வித்தியாசமாக கிடக்குதுக்குள்ள. முழுக்க இதெல்லாம் உடைச்சிட்டாங்க. உடைச்ச பகுதி மட்டும் தான் கிடக்கலாம். அப்படியே இங்கேயே பாருங்க, இங்கால நீட்டாக இருக்குது. இதை தாண்டி எப்படியே பார்த்தோம்னு சொன்னால் அங்கால பக்கமும் ஒன்று இருக்குது. ஓகே, அதுக்குள்ளே போய் பார்ப்போம். ஓகே மக்களே, முள்ளண்டா சும்மா பார்க்க மாட்டீங்க அப்படி. ஓகே, அதுக்குள்ளே போக முடியாத கட்டத்தில் தான் இருக்குது. இதெல்லாமே அந்த உடைஞ்சு கிடக்கு, எல்லாம் உடைஞ்ச பகுதி. காட்டில் மெயின்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிலோமீட்டர் உள்ளே நடந்து வரணும். தனி பாதையில் நடந்து தான் வரணும். இதில் என்ன ஒரு பயம் இல்லைன்னா நிறைய மாடுகள் வந்து மேய்ஞ்சு கொண்டிருக்குது. அப்போ அதால் ஒரு பயம் ஒன்று இல்லை. அப்படியே இங்கால பார்த்தோம்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இங்கே அன்னையாக்கள் கட்டின கட்டிடங்கள் எல்லாம் இப்படி கிடக்கண்டு. இது military military urea military use பண்ணக்கூடிய. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குண்டு அந்த கட்டிடம்னா. நட்டு காட்டுக்குள்ளே எப்படி எப்படி பில்டிங்லாம் கட்டி இவங்க இருந்திருக்கிறாங்கன்ட்டு. இது பக்கத்தில் ஒரு பேசன் நினைக்கிறது, பங்கர் ஒன்று இருக்குது. இந்த இடத்துல ஒரு பங்கர் இருக்குது. இதில் இது ஒன்று கருப்பாக கிடக்கு. ஓகே, இப்போ நாங்கள் அப்படியே நகர்ந்து அங்கால போவோம். ஓகே ஓகே, இதுக்குள்ளே தான் வந்து கொண்டிருக்கோம். ஓகே, முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்கள், பெரிய கட்டிடம் எல்லாம் உடைஞ்சு கிடக்கு. இதுக்குள்ளே ஒரு பெரிய பங்கரும் ஒன்று இருக்குது. அப்படியே இங்கால பாருங்கள், எல்லாம் அப்படி உடைஞ்சு கிடக்குண்டு. வாவ், இங்கால பார்த்தீங்கன்னா டாய்லெட் ஃபிட்டு டாய்லெட் ஃபிட் எப்படி கிடக்குன்னு பாருங்கள். ரெண்டு பாட் இருக்குது, நடுவில் ஒரு சின்ன ஹோல் மாக்கி இருக்குது.
ரைட், சோபா தட்டிடுங்க.
ஓகே, ஓகே மக்களே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ இந்த முக்கியமான பேஸ் இருந்த ஒரு இடம் தான் இந்த இடம். ஸோ இது டாய்லெட் ஃபிட் இருந்திருக்குது. ஸோ இதெல்லாம் எல்லாம் உடைச்சி எடுத்துட்டாங்க. இதில் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு நீல நிற பேக் ஒன்று ஒன்று கிடக்கு. நல்ல ஹெவியான பேக், நல்ல ஹெவியான ஒரு ஒரு பேக் ஒன்று தான் இதில் கிடக்கு. இங்கால பார்த்தோம்னா ஓடெல்லாம் கிடக்கு. ஓகே, இந்த மாதிரி ஓடுகள் கிடக்கு. அப்படியே இதுக்குள்ளே போனோம்னு சொன்னால் இப்படி மர்மமான நிறைய விஷயங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இதில் குறிப்பாக என்னென்னு கேட்டால் நாங்கள் புதிய இடம்னால இடம் மாறிடுவோம், அதனால கவனமாக தான் போகணுங்க. பாருங்கள், எல்லாம் இந்த இதெல்லாம் முடிஞ்சு கிடக்கு இப்படி எல்லாம். ஓகே, காட்டுக்குள்ளே பார்த்தோம்னு சொன்னால் நிறைய மாடுகள் இதுக்குள்ளே தான் மேய்ஞ்சி கொண்டு. ஓகே, இந்த இடம் கொஞ்சம் வெட்ட வெளியாக இருக்குது. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடுகள் மேய்ஞ்சு கொண்டிருக்குது. சில வேளை தவறுதலாக இதில் எதுவும் விழுந்துட்டாலும் சிக்கல் தானே. ஓகே, இந்த இடமும் ஒரு டாய்லெட் ஃபிட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல பெரிய ஒரு இது உண்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாக்கள் பயன்படுத்தின ஒரு தொட்டி இது ஓரளவு அடப்பாவி. இதுக்குள்ளேயே ஒரு பியர் டின் கிடக்கு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நடு காட்டுக்குள்ளே இப்படி நிறைய மர்மமான விஷயங்களை இப்படி பார்க்கக்கூடியதாக இருக்கும். உலகத்தில் எந்த ஒரு காட்டிலையும் பார்க்க முடியாத விஷயங்களை இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுக்குள்ளே அப்படியே தேடி போகலாம். ஓகே, இதுதான் அந்த தொட்டி. தொட்டியெல்லாம் உடைஞ்சிருக்குது எல்லாம். ஓகே, இங்கே இங்கால பாருங்கள், சின்ன தொட்டி தான். ஓகே, இதுலேயும் ஒரு பேஸ் இருந்திருக்குது. இங்கே முன்னுக்கு பார்த்தா அங்கே ஒரு பங்கர் இருக்குது. இதுக்குள்ளே ஒரு பங்கர். இங்கே இதுக்குள்ளே ஏதோ ஒரு இரும்பு பட்டி ஒன்று கிடக்கு, சோஃபா மஞ்சள் நிறத்தில். அப்படியே வந்தோம்னு சொன்னால் இந்த இடத்துலையும் ஒரு டாய்லெட் ஃபிட் ஒன்று இருக்குது.
இங்கே வேறு. ஆனால் அந்த ஃபிட்டெல்லாம் மூடாவிட்டால் ஏதாவது விலங்குகள் விழுந்து எழும்ப முடியாமல் செத்து போயிடும். அதுக்காக இது forest தான் அதை முடிவெடுப்பாங்க. ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் காட்டுக்குள்ளே திசை தெரியாமல் எல்லா இடமும் போய் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய டாய்லெட் ஃபிட்டு, அவங்களோட பேஸுகள் இதெல்லாம் இருந்தது. இப்போ இதுக்குள்ளே பார்த்தோம்னு சொன்னால் ஒரு பயங்கரமான ஒரு மர்மமான ஒரு விஷயம் தான் இருக்குது. அதுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே, இப்போ இதுக்குள்ளே போய் போனோம்டா இது என்னென்னு தெரியலை. இப்போ தான் உள்ளே போக போகிறோம். பெரிய ஒரு கட்டிடமாக தான் இருக்குது பார்க்க. முள்ளு. ஓகே, அப்படியே இதுக்குள்ளே வந்துட்டோம் நாங்கள். வந்தால் வேண்டிய ஒரு பெரிய வாவ், இவை இருந்த மு முக்கியமான ஒரு பேஸ் உண்டு. இதில் என்ன விஷயம்னு சொன்னால், இதன் அந்த சுற்றி இருக்க சுவர் பகுதி உடையாமல் இருக்குது. இந்த இடம் மட்டும் உடைஞ்சிருக்கு. ஸோ இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் ஒரு தூண் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தூணெல்லாம் உடைஞ்சிட்டது. மற்றபடி சுவர் பகுதி உடையாமல் அப்படியே இருக்குது. இங்கால ஒரு கதவு இருக்குது. இதில் அங்கே வெளிவாசல். ம் இது எப்படி இருந்திருக்க வேண்டாம். சுற்றி இந்த சீமந்து சுவர், நாலு பக்கமும் மரத்தூண்கள் போட்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மரத்தூண்கள் மேலே கூரை இதெல்லாம் உடைஞ்சி எல்லாம் விழுந்துட்டது. மற்றபடி இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. அது பக்கத்திலே பார்த்தோம்னு சொன்னால் ஒரு பங்கரும் கிடக்கு. நாங்கள் பங்கர் அப்படி பார்க்கலாம் நாங்கள் இதுலேருந்து. ஓகே ஓகே மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இயக்கம் இருந்த ஒரு முக்கியமான பேஸ் உடையாத நிலையில் அப்படியே காணப்படுறதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் ஒரு ட்ரோன் இருந்து மேலே விட்டு பார்த்தா தெரியும் நாங்கள் எப்படி நடு காட்டில் நிற்கிறோம் என்று பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த இடம். இன்னும் உடையாத நிலையில் காணப்படப்படக்கூடிய ஒரு பேஸ் என்றால் இதை நாங்கள் சொல்லலாம். ஓகே, இன்னும் போய் பார்க்கலாம் வேறு என்னென்ன விஷயம் இருக்குதுன்னு. உள்ளே பார்த்தோம்னு சொன்னால் பெரிய பிவிசி டாய்லெட் ஃபிட்டுக்கு பயன்படுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு வெட்டி கிடக்கு பாருங்க. காட்டுக்குள்ளே ஒரு பிளேட் ஒன்று கிடக்கு. இவை சாப்பிட்ட கோப்பையாக இருக்கும். ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் காட்டுக்குள்ளே வந்ததில் நிறைய விஷயங்களை எடுத்திருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிக முக்கியமான ஒரு பேஸை தான் எடுத்து காட்டியிருந்தோம். இந்த காட்டுக்குள்ளே இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து இந்த காட்டுக்குள்ளே இருக்கிற மர்மமான எல்லா விஷயங்களும் எங்களது காணொலியில் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். இந்தியன் வீடியோ நிச்சயமாக யாரோ ஒருத்தருக்கு இது வந்து சில ஞாபகங்களை மீட்கலாம்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போ சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இதில் இன்னும் என்னென்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறதையும் இருக்க சொல்லிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதில் காட்டில் இருக்க வேண்டிய கூடிய மிகப்பெரிய ஒரு